இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கிளை வீதி ஓரமாகத்தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் மூன்று பரப்பு காணி. இந்த காணி அமைஞ்சிருக்கிற இடத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நகரில் இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரம், அதாவது யாழ்ப்பாணம் டவுனில் இருந்து நாங்கள் மானிப்பாய் நோக்கி போகிற பிரதான வீதியில் பிரதான வீதியிலேருந்து கிளை வீதியில் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது யாழ்ப்பாணம் நகரில் இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த மூன்று பரப்பு காணியும் இருக்குது. அருகில் வீடுகள் எல்லாம் இருக்குது. வீடு கட்டுற தேவைக்காக யாராவது காணியை பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த காணியினுடைய விலையை பார்த்தோம் அப்படி என்று சொல்ல மிக மிக மலிவான விலையிலான் இந்த காணியினுடைய உரிமையாளர் ஒரு அவசர பண தேவைக்காக இந்த காணியை விற்க போகிறார். நீங்கள் நம்ப முடியாத மலிவான விலையாக தான் இந்த விலை இருக்கும். இந்த பிரதேசத்துக்குரிய மிக மிக மலிவான விலையாக இந்த விலை இருக்கும். இது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பரம் ரியல் எஸ்டேட் விளம்பரம். அதாவது நீங்கள் இந்த காணியை வாங்குறது அப்படின்னு சொன்னால் ரியல் எஸ்டேட் கம்பெனி ஊடாகத்தான் தொடர்பு கொண்டு இந்த காணியை வாங்கிக்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. இந்த காணியை நீங்கள் வாங்க விரும்பினீங்கன்னா யாரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இந்த காணியை வாங்க என்று சொல்லப்படுகின்ற இந்த நம்பரோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது காணி தேடுறீங்க அப்படி என்று சொன்னால் அதுவும் யாழ்ப்பாண நகருக்கு அருகில் இந்த காணி சம்பந்தப்பட்ட விவரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் நார்மல் கோல் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகள் கடைகளை நீங்கள் விற்க போகிறீங்கன்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்த போகிறீங்கன்னா இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் வாங்கிக்கையும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள் தோம்புகள் ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக் கொள்ளுங்கள். அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடு காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கலை செலுத்தக்க அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். பாதுகாப்புக்காக இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.